Welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பராக ஸ்வீட்டும் காரமும் கலந்த ஒரு cornrice recipe பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே அப்படியே மைல்டாக வேறு லெவலாக இருக்கும். சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணுங்கிற அளவுக்கு தோணும். இந்த ரைஸு கூட லைட்டாக ரைத்தா தொட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவல் தாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஹீட் ஆயிடுச்சு. சோம்பு கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சோம்பு கசகசா பொரிஞ்சிருச்சு. இப்போ பிரியாணி செலவு இது கூட சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, கல்பாசி இது சேர்த்திக்கலாம். இது நல்லா ரோஸ்டர் ஆகட்டும். இது நல்லா ரோஸ்டர் ஆனதுமே 2 சைஸு பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்திக்கோங்க. இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா ரோஸ்டர் ஆகணும். ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆனால் தான் நமக்கு வந்து பிரியாணி வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது வந்து ஆனியன் வந்து வதங்கி வரட்டும். இப்போ ஆனியன் பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசி தான் நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 சைஸு வந்து தக்காளி பொடியாக நறுக்கிறது இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வந்து வதங்கட்டும். 4 பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். ஆனியன்லாம் நல்லா வதங்கின வாட்டி தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ஒட்டாது. நல்லா ஆனியன் தக்காளி கூட நல்லா வணங்கி வரும். இது நல்லா வந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். தக்காளி ஆனியெல்லாம் நல்லா வதங்கி வருது. ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் சால்ட்டு சேர்த்திக்கிறேன். நம்ம தண்ணியை வந்து ஒலை கொதித்த வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த வாட்டி நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கல கொஞ்சம் உப்பு தூக்கலாக தான் இருக்கும். தூக்கலாக இருந்தால் தான் நம்ம ரைஸுக்கு வந்து வெந்து வரையில் கரெக்டாக போயிடும். பார்த்திங்கன்னா ஒரு 150 மில்லி தயிர் சேர்த்திக்கலாம். பிரியாணி மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதில் பச்சை மிளகா வேறு நம்ம 4 போட்டிருக்கிறோம். இதை வந்து cornrice பார்த்திங்கன்னா மைல்டாக தான் இருக்கணும். அதனால் காரம் கம்மியாகவே சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்தனா போதும். இதையும் நல்லா கலக்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் கம்மியாக தான் இருக்கும், அப்படியே மைல்டாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து ஒரு கைப்பிடி வந்து புதினாவும் கொத்தமல்லி ஒரு கைப்பிடியும் போட்டுக்கலாம். போட்டு இதையும் வந்து நல்லா வணக்கிக்கோங்க.
நல்லா வந்து புதினாலாம் நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு வணக்கிக்கலாம். இப்போ ஆயிலெலாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து நல்லா வந்து வேகிச்சு நல்லா தோல் தனியாக பிரித்து வச்சுருக்கிறோம். ஒரு கப்பு வந்து ஸ்வீட் கார்ன் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்வீட் கார்ன் ரைஸை செய்யலை எப்பயுமே குழந்தைங்களுக்கு அந்த கார்னில் இருக்கிற ஸ்வீட்டும் அந்த லைட்டான காரமும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். தண்ணி இருத்து அதுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கலரிங்க்கு வந்து நீங்கள் வந்து கலரிங் பவுடர் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்திக்கோங்க. நான் வந்து நார்மலாக எல்லோ ஷேடே போதுன்னு நான் மஞ்சள் பொடி சேர்த்திக்கிட்டேன். இப்போ தண்ணி வந்து ஒரு கொதி வரணும். இப்போ வந்து நம்ம உப்பு வந்து அதுக்கு அந்த தண்ணிக்கு வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து உப்பு கொஞ்சம் கரிச்ச மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம ரைஸ் போடையில் அந்த ரைஸ் வெந்து வரையில் உங்களுக்கு டேஸ்ட்டு ஈவனாக இருக்கும். நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம் உப்பு போதுமானு. உப்பு போதுமானதாக இருக்குது.
கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸை சேர்த்திக்கலாம்.
ரைஸை சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம வந்து நெய் இது கூட சேர்த்திக்கோங்க. லாஸ்ட்டாக தான் நெய் வந்து இது கூட ஆட் பண்ணோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு உதிரி உதிரியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் சரியாக போச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ விசில் போட்டு 3 விசில் விட்டு நான் எடுத்து பிளேட்டுக்கு சர்வ் பண்ணி காமிக்கிறேன்.
கார்ன் ரைஸ் சூப்பராக வந்து உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கார்ன் ரைஸ் சூப்பராக வந்திருக்குது. சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா, காலிஃப்ளவர் 65. சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக, கார்ன் வந்து நல்லா ஸ்வீட்டும் காரமும் கலந்த மாதிரி டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.